2300ஆம் ஆண்டில் பூமியில் வாழும் மக்களுக்கு உணவு பற்றாக்குறை ஏற்பட்டது. அதனால் விஞ்ஞானிகள் செவ்வாய் கிரகத்தில் உணவு உற்பத்தி செய்ய முடிவு செய்தனர். செவ்வாய் கிரகத்தில் ஒரு பெரிய கண்ணாடி குவிமாடத்தை கட்டினார்கள். அதற்குள் தக்காளி, உருளைக்கிழங்கு மற்றும் கீரைகள் போன்றவற்றை பயிரிட்டார்கள். ரோபோக்கள் அந்த தோட்டத்தை பராமரித்தன. ஒரு நாள் லியா என்ற சிறிய பெண் அந்த ரோபோக்களுடன் விளையாடிக் கொண்டிருந்தாள். அப்போது ஒரு ரோபோ பழுதடைந்து அந்த கண்ணாடி குவிமாடத்தை உடைத்தது. உடனடியாக லியா விஞ்ஞானிகளுக்கு தகவல் கொடுத்தாள். விஞ்ஞானிகள் விரைந்து வந்து அந்த ரோபோவை சரி செய்து குவிமாடத்தையும் பழுது பார்த்தனர். லியா மற்றும் விஞ்ஞானிகளின் முயற்சியால் செவ்வாய் கிரகத்தில் உணவு உற்பத்தி தொடர்ந்தது. லியாவின் தைரியத்தையும் அறிவையும் கண்டு விஞ்ஞானிகள் வியந்தனர். அவளுக்கு சிறப்பு பயிற்சி அளித்து எதிர்காலத்தில் ஒரு சிறந்த விஞ்ஞானியாக உருவாக்கினர். லியாவும் தனது அறிவாற்றலால் செவ்வாய் கிரகத்தில் புதிய தாவரங்களை கண்டுபிடித்து மனித குலத்திற்கு உதவினாள். லியாவின் கண்டுபிடிப்புகள் மூலம் செவ்வாய் கிரகத்தில் மனிதர்கள் நிரந்தரமாக வாழ வழிவகை ஏற்பட்டது. அவள் ஒரு கதாநாயகியாகவும் எதிர்கால சந்ததியினருக்கு ஒரு உத்வேகமாகவும் மாறினாள். லியாவின் கதையை உலகம் முழுவதும் உள்ள பள்ளிகளில் பாடமாக வைத்தனர். அவளது தைரியமும் அறிவும் பல இளைஞர்களுக்கு உத்வேகமாக அமைந்தது. லியா ஒரு சாதாரண சிறுமியாக இருந்து மனித குலத்தின் எதிர்காலத்தை மாற்றியமைத்தாள். அவளது கதை கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு இருந்தால் யார் வேண்டுமானாலும் பெரிய சாதனைகளை நிகழ்த்தலாம் என்பதை உணர்த்துகிறது.